இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கிறது கோயம்புத்தூர். இந்த வீட்டுக்குள்ளே தான் வேலைங்க. வீட்டு போர் மோட்டர் உள்ள சிக்கி இருக்குது, அதை தான் எடுக்க போகிறோங்க. எங்கள் ஆளுகள் லைனாக நிற்கிறாங்க பாருங்க. இருந்தால் அந்தால சுற்றி வேறு இந்த சந்துக்குள்ளே சந்துக்குள்ள இருக்குது. பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி கேமரா உடக்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஓ இழுத்து அத்து போட்டாங்க. கேமரா விட்டு பார்க்குறோம். விடுண்ணா கேமரா.
கொஞ்சம்
ஆ விடுண்ணா, போதுண்ணா போதுண்ணா, பாய் வேண்டாம் வேண்டாம். வேண்டாம். ஏதாவது மேலேருந்து கல்லை போட்டிருக்காங்களே, போர் மேலேருந்து ஏங்கண்ணா செ செங்கல் உள்ள விழுந்துருக்குது.
கேளுங்க கொஞ்சம்.
மேலேருந்து யாரோ கல் உள்ள போட்டிருக்காங்க. கபூர் இருந்திருக்குது, கபத்தோடு போட்டு இல்லு இழுத்து போட்டாங்க.
ஆனால் கயிறு இல்லைங்கண்ணா முதல்ல.
இது என்னென்ன
இது என்ன கயிறு இருக்குது வருங்க.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து பார்க்கும்போது கயிறு இல்லை, அதுக்கு
பார்க்கும்போது
கயிறு
முன்னாலேயே
மோட்டரெல்லாம் நகரவே இல்லை. ஓசத்தை இழுத்து நகர்த்திருக்காங்க.
போச்சு.
கயிறு இழுத்து லாக்காக இருக்குது. செங்கலை வேறு சொட்டு உள்ள போட்டிருக்காங்களே, இதே எதுக்குள்ளே போட்டாங்க தெரியல.
தெரியலைங்களே.
மொத்தம் மேலே இருந்தால் உள்ளே போட்டிருக்காங்க. சரி கேமரா இழுத்துக்குண்ணா. கவர் இருந்திருக்குது, அந்த போயிருக்குதுங்க கயிறு. அது ஃபஸ்ட்டே இத்து உள்ளே போயிருந்துருக்குங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான செட்டிங்.
தூக்குறாடா அந்த இது இடம்னா பத்தடி முக்கோணத்துக்கு போடுறது இல்லாட்டி புத்தரண்டைக்கு நகர்த்தி போட வேண்டியது அப்படியே.
ரெண்டு போஸ்ட் பத்தடிக்கு வீட்டுக்குள்ளே போடுறத போட்டு ரெண்டு பெருசாக போட்டு அதில் தாகணும். செவுத்து ஓரமாக இருக்கிறதுனால வேறும் போரு நாளைக்கு ஏதாச்சும் ஆழப்படுத்தணும்னாலும் இல்லை செவத்தடி சத்தம் பண்ண முடியும். கரெக்டாக செவுத்தளந்து போரை வச்சுட்டாங்க.
இந்த நேர் வாங்க, தூக்கலாமா?
ஆ தூக்கு தூக்கு. செவு தோரமாக இருக்கிற கொஞ்சம் இடம் கூட தான். தூக்கு, இன்னும் மேலே தூக்கு, இன்னும் மேலே தூக்கு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
புடிச்சுக்கோ வாங்கி.
எங்கள் போஸ்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ கை தெ எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
இருங்க, ஒரே நிமிஷம், நின்று மாற்றணும்.
அந்த இடத்துல வீடியோ எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் தெளிவாக தெரிய மாட்டேங்குது. இடம் கூட போச்சு. செவு தோரமாக இருக்குது போருங்க. போர் ஓட்டுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல் பண்ணிக்கணுங்க. செவு தோரம் போர் வந்துச்சுன்னா நாளைக்கு அந்த பில்டிங் ஆச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. இது ஏதோ அந்த இடம் இருக்குங்காட்டி என்ன எங்கள் போஸ்ட் போட முடிஞ்சதுங்க.
உரையாது. இது வந்து வில்லேஜ் கடை மாதிரி.
செவத்து ஓரமாக இருக்குது பார்த்தீங்களா போர், இப்போ தெளிவாக தெரியும்.
இந்த மோட்டர் குவிக்கிற கட்டை சவர கட்டை
உங்களுக்கு எத்தனை வேலை செய்ய வேண்டியது இருக்குன்னு வருங்க.
அதை ரெண்டையும் எடுத்தாங்க.
எங்களுக்கு வேலை எப்படி செஞ்சு போட்டு போயிடுவோம். ஆனால் நாளைக்கு போர் ஓட்டுறது அப்படின்னா அப்புறம் இடம் கூட ஆகி போயிருங்க. இது ஒன்று தண்ணிக்கே குறைவாக இருக்குது, ஆழம் பண்ணலன்னா அப்புறம் இந்த சேவத்தை எடுக்கணும். சேவத்தை எடுத்துகிட்டு அந்தளவு கட்டடம் ஆகாமல் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. கட்டடம் ஆயிருந்துச்சுன்னா அப்புறம் வண்டியும் சேர்த்து கெட்டு விட்டு ஓட்ட முடியாது. பெட்டு வச்சு ஓட்டுறதுக்கும் சிரமமாக போயிடும். இப்போ அந்த கைத்தை எடுத்துகிட்டு வரக்கு ராடு உள்ளே இறக்கிட்டு இருக்கிறேங்க.
இந்த கட்டை இங்கே தள்ளு.
போதும் போதும், ஒவ்வொரு கட்டு போட்டு விடு போதும்.
ஏ போதும்.
விடுண்ணா
ஏ எந்திரி முதல்ல.
விடுங்க.
ஏத்து இந்த காரை கொஞ்சம் மேலே ஏத்து.
ஓ
ஏத்து ஏத்து.
ஏன்
இன்னும் கொஞ்சம் கட்டையும் எடுத்து இப்போ வருதாங்க ஓரளவுக்கு.
அவ்வளோ வந்துடுது பாருண்ணா.
ஏ
ரைட், போதும்.
போங்க.
கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் கிலோ விடுண்ணா, இன்னும் கொஞ்சம் விடுங்க.
போதும்.
போதும் போதும்.
ஆ அப்படி
தூக்கி விடு, நல்லா குத்து, தூக்கி குத்து, தூக்கி திருப்பி குத்து, தூக்கி எதிர் கிடது. ஆ விடு, விடுண்ணா.
இன்னும்
என்னங்க ஊர் பட்டா போட்டு அடைச்சே போட்டாங்க இருக்குது. கல்லாம் நிறைய போட்டாங்க இருக்குது.
ஆமாம், இல்லைன்னா இந்த அளவுக்கு
ஆ ஆ ஆ தூக்கி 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 குத்துண்ணா குத்து.
போதும் விடாது.
கல் நிறையாவே போட்டு விட்டாங்க.
குடி கல்ல நிறைய போட்டு
தூக்கிக்கலாமாண்ணா?
திருப்பு தூக்கி கொஞ்சம் திருப்பு
விடணும், ஒன்றாவது ரூபா பண்ணா.
ஆ, அடைச்ச மாதிரி இருக்குது.
போதும்.
தூக்கி குத்துங்க, தூக்கி குத்துங்க, ஒன்றாவது தூக்கி குத்துங்க. அடைச்சே கிடக்குது. தூக்கி குத்து குத்து ஒன்று.
இன்னும் கொஞ்சம் ரூபா போடு.
கொடு நேரம்.
சுப்பண்ணா அந்த ரோப் கொஞ்சம் இழுத்துங்கண்ணா.
தூக்கி
ஆ வாங்கி.
குத்து குத்து. ஆ
ம்,
ஆ போதும் போதும்.
போதும் போதும் போதும். அப்படியே அதை திருப்பி விட்டுலும்.
சொல்லிட்டு போடும்.
ரமண்ட் பைப்பை கழட்டிக்கண்ணா.
டமாட்டா கை
ஆ சும்மா ஒரு கணக்காக திருப்பி விட்டு
கொஞ்சம் வந்து மணி நேரம் கொடுங்க.
நான் டப்பு இருக்க மாதிரி இருக்குது.
ஓட்டுனா
லோடு ஆக ஆக சுற்றுங்க. அது அப்புறம் அடை போத்துட்டு போயிருக்குல்ல, பிடிச்சி தான் தீரும்.
தள்ளி விட்றீங்க.
லென்த்தை விட்டுக்கண்ணா, இருபது அடி விட்டுக்கண்ணா.
ஓடாது.
ம் ஆகட்டும் ஆகட்டும் சுற்றுங்க.
நீங்கள் வாட்டு போட்டு கவரு உருவுது. வெறுப்பு வெறுப்பு நிற்காது.
அது ஒரு வீட்டு வரும்.
வெளியா ம் இது ம் வருது.
இருபது அடியை விட்டுக்கோ. பேட்ரி எங்க மணி?
அண்ணா, நான் பேட்டரி எங்கேயும் வச்சுக்கிறேன்.
பேட்ரி பேட்டரி எடுத்து பாருங்க, பைப்புக்கே வருதான்னு.
அண்ணா, சதீஷா, நான் பேட்டரி எடுத்து கொடுங்கண்ணா. பேட்டரி வந்து சின்ன ஸ்டோரிங் இருக்குங்க.
ஏண்ணா லோடு குறைஞ்சுதா?
இல்லை இல்லை, லோடு
இல்லை, அப்படியே தான் அப்படியே தான்.
என்ன ஓசையாக தெரியுதான்னு பார்க்கட்டு.
அதை நம்பி இப்படி தூக்கி
ஏன் ஓசை தெரியுதா? ஒன்றும் தெரியலையா?
கண்ணு புகையாட்டு போட்டணும்.
சரி ஓட்டுங்க. சரி சுத்துங்க. எத்தனை நாலு வைப்பு மட்டுமா அஞ்சா?
நாலு
வெடுக்கு வெடுக்குன்னு இது எடுத்துகிட்டே தான் வருது. கவர் மேலே வரைக்கும் வந்துடும்.
ஆ லோட் ஆகுது.
லோடாதானா? போச்சுரா.
லோடு இப்போ
ஐயய்யோ, இப்படி லோடாகக்கூடாதே.
பத்து லோடு ஆகுது.
வெடுக்குங்குதா?
வெட்டுக்கு வெட்டுக்குங்கிறது லோட் ஆகுது.
அடாடா, இன்னும் கொஞ்சம் மேலே வந்துருச்சுன்னா பரவாயில்ல. அது பிடிச்சா
இருண்ணா
இருண்ணா இருண்ணா இருண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா.
இல்லையே லோடு இருக்குது.
லோடு இருக்குது, பார்க்கலாம் பார்க்கலாம்.
லோடு இருக்குதுன்னா வெட்டுக்கு வெட்டுக்கு உருவு
ஆ கயிறு ஊர்பட்டதாக வருது. போதுண்ணா போதுண்ணா போதுண்ணா.
போட்டு ஓட்டுங்க கொஞ்சம் ஓட்டுண்ணா.
கவர் ஃபுல்லாக வந்துருச்சு இருக்குண்ணா. வந்துட்டே இருக்கு கவர். செங்கலத்தான் காணும். ஓ ஏன் அத்துட்டு வந்துருச்சு. ம்
நீங்க எடுத்து ஒரு ஒரு தட்டிக்க நான் இந்த பைக்கு பிடிச்சி சரிங்களா?
சரி நான் ஒரு நிமிஷம் பார்க்கலண்ணா. கவர் தனி கவர் இருந்து வந்திருக்குதா?
ம் இன்னொரு கவர் வந்திருக்குதுன்னா
அது ஏதோ கட்டி விட்டதா இருக்கணும். ஓசுக்கும் ஒயரையும் போட்டு கட்டினதாக இருக்குது. சரி அதை கோக்கி ஆக்டா வைங்க ஒரு நிமிஷம்.
விடு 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 விடு. அண்ணா அங்கே எடுத்து இங்கே சாத்துண்ணா. சரிண்ணா விடுண்ணா.
இந்தெல்லாம் சரிச்சிட்டு வந்துட போதுண்ணா. இன்னும் கொஞ்சம் அடித்தளம் இந்த எழுத்தாச்சு வைங்க. அடித்தளம் இந்த இந்த எழுத்து வைங்க, அப்படி எழுத்து வைங்க. அந்த கேமராவுக்கெல்லாம் லைன் இருக்குதா மணிப்பா?
லைன்
சரி எடுத்து கொடுங்க, கேமரா எடுத்து விடுங்க போட்டுருவோம்.
ஊற்றம்னா
இந்த டையூட் அடிச்சும் மோட்டரெல்லாம் இறங்க மாட்டேங்குதுங்க. அது கல்லுகளெல்லாம் நிறைய போட்டாங்க. இந்த மாதிரி இடம் கோட்டில் இருந்துச்சுன்னா அப்புறம் ஒரு சில ட்ரை தான் பண்ண முடியுங்க. ரொம்ப கேரண்டியாக மோட்ரு வந்துடும் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. நீ அடுத்த கட்டமாக நீ கீழே கொண்டே பிடிச்சி இழுக்கும்போது ஒன்றா மோட்டரோட வரும், அப்புறம் இல்லாட்டி ஓசாத்துட்டு வருங்க. அது ரொம்பவுமே இடம் கூட இருக்கிறதுனால எதை விட்டாலும் இறங்க மாட்டேங்க. கல்லை நிறைய மேலேருந்து உள்ளே உழுக்காட்டியிருக்காங்க. நீ எப்படி கல்லுகள்லாம் உள்ளே போச்சுன்னு தெரியல. கேமராவில் பார்க்கும்போது நிறைய கல் கிடக்குது. மறுபடியும் ஓசை கீழே பிடிச்சி இழுக்கிறதுக்கு எங்கள் ராடு இறக்கிட்டு இருக்கிறாங்க. நூற்றம்பது அடி ஆழத்துக்கு இருக்குதுங்க. நாலரை இன்ச்சு போர். நாலரை இன்ச்சு போர்னால் அது பழைய டைப்பு. மோட்டருக்கு போருக்கெல்லாம் அளவுக்கு அளவாக இருக்குது.
ஓசையும் போட்டு இழு தத்து போட்டாங்களா, வம்பில் சைன் பிளாக் போட்டு மோட்டர் வரலின்னா ஓரளவுக்கு பார்த்துட்டு அப்படியே கம்மன் விட்டாங்கன்னா பரவாயில்லைங்க. அப்புறம் ரொம்ப போட்டு இழுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த கல் நல்லா ஏறி நின்றுக்கு அப்புறம் நாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ட்ரை பண்ண முடியாது போயிடும். இப்போ ஓஸ் கட்டாகாமல் இருந்துச்சுன்னா ஓஸ்க்குள்ளே ராடு விட்டு வேலை செய்ய முடியும். ஓஸ் கட்டாகி போனதுனால இப்போ எல்லாமே வெளியே தான் செய்ய வேண்டியதாக இருக்குதுங்க. அதுக்குமே அந்த இடம் பார்த்திங்கன்னா இடம் ரொம்பவுமே இடைஞ்சலாக இருக்குது. மறுபடியும் ராடு கீழே வரைக்கும் இறக்கி இருக்குதுங்க. கேமரா விட்டு பார்க்கணும். கேமரா விட்டு பார்க்குறவங்க மறுபடியும் நீ ஓஸ் பிடிச்சிட்டு மேலே வந்துட்டுருக்குதுன்னு.
ரொம்ப கிடக்கிற வை போட்டு
ஏண்ணா கேமரா விட்டு பார்த்தீங்களா?
வருது வருது பைப் வருது.
பிரிச்சு போடுங்க, பிரிச்சு போடுங்க.
ஓஸ் வருது. அண்ணா இங்க வாரண்ணா, நீ நான் எங்க அங்க போய் முட்டுதுண்ணா. அங்க உங்க பக்கம் பிடிங்க. அதுதான் சேர்த்து
ஆ சுத்துண்ணா
மேலே இருக்கும்.
ஐயோ பத்து
கொஞ்சம் ஓட்டை
பிடிக்குதாம்மா?
இதுல பார்த்துருக்குறாங்க, கூகுள்ல பார்த்து தான் கேட்கறாங்க.
ஓட்டை
ராக்கோல்கள் மேலேயோ
ஓஸ் மேலே வந்துருச்சுங்க. ஓஸை கட் பண்ணிட்டு தான் வருது. மோட்டார் வரல. மோட்டர் நல்லா பிடிப்பில் இருக்குது. இன்னும் இது மோட்டர் எடுக்கிறதுனா சிரமந்தாங்க. டையும் எதுவும் இறங்க மாட்டேங்குது. போர் அவுட்ரே ரொம்ப சிறுசாக இருக்குது. எங்கள் டை எதுவும் இறங்க மாட்டேங்குது. மோட்டரே அளவுக்கு அளவாக தான் இருந்திருக்குங்க. ஓஸ் கையில் பிடிச்சி சாமி, அது முள்ள பிடிங்கிட்டு ஓடியா போதும்.
இந்த பக்கம் போப்பா.
கொக்கி எங்கேயோ எடுக்க கொடுக்கிட்டே வருது வார்.
இந்த வாய்யா அது இந்த சைடில் வந்து நின்று வா.
அலாட்மெண்ட் நமக்கு வரல அப்படின்னா இந்த வாரம்னு சொல்லியிருக்காங்க.
இது அவ்வளோதாங்க. ஓசெல்லாம் மேலே வந்துருச்சுங்க.
ஒர்க் அலாட்மெண்ட் இன்னைக்கு வரல அப்படின்னா நாளை காலையில இவரை வர சொல்லியிருக்காரு.
அப்புறம் அவங்களே என்னென்னமோ வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ ஓசோட ஒன்றா உள்ளேருந்து வந்துருக்குதுங்க. இதெல்லாம் உள்ள விட்டாங்கன்னா அப்புறம் ஓ அவங்களே ஏகப்பட்ட வேலை செஞ்சுருக்காங்க தான் அர்த்தங்க.
நம்ம மேல இவர் இருக்காருங்க, அவர் பேரு மேல பேர் மேல குடியிருக்காரு இன்சார்ஜா இருக்காரு, அவர் பேர் என்னங்க?
நீ அதுக்கு மேலே இந்த போரில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வேறு மோட்டர் மாட்டுற அளவுக்கு போரை கிளியர் பண்ணி கொடுத்துட்டோங்க.
பென்னி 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 ஆமா பென்னி பென்னியை நாளைக்கு காலையில வாங்க, நாளைக்கு காலையில வந்து எழுதுங்க, கையோட ஆள் அனுப்புற பண்ணிக்கலாம் ரெண்டு ஆப்ஷன் சொல்லிருக்காங்க.
நீ இதுக்குள்ளே அவங்க வேறு மோட்டர் தான் வாங்கிட்டு வந்து மாட்டிக்கணும். இருக்கிற ஓசு கயிறு கேபிள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோங்க. அப்புறம் இதுவும் ஏற்கனவே அவங்க உள்ளே விட்டு வந்துருக்காங்க.
ஒர்க்கு சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இன்னைக்கு ஒர்க்கு சீக்கிரம் இவங்களுக்கு லைன்மேன்க்கெல்லாம் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வேலையை வந்து இன்னைக்கு பார்த்து விட்டுருவாங்க சார்.
அதுவும் எல்லாம் மேலே வந்துருச்சு. சரிங்க, யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
போற வேலையை சொல்லிருக்காங்க. அப்படி சப்போஸ் இன்கேஸ் ஒர்க்கு முடிக்கல, ஆறு மணி ஏழு மணி ஆகும் கரண்ட் வரதுக்கு, மேல ப்ராப்ளம்லாம் இருக்கு அப்படின்னா.
நன்றி, வணக்கம்.